Hi guys, welcome to Trending Focus. என்ன ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கா? பிரியானந்தோட அந்த கொழுத்து போய் குலுங்குற தொப்புள் ஓட்டையில் சில்லறையை சொருகலாம் போல். லாஸ்ட்டாக சீரியல் நடிகரோட part one, part two, part three பார்த்து சிலுத்து போன உங்களுக்கு இந்த வீடியோவில் நமக்கு பிடிச்ச செல்ல குட்டீஸ் கொடுத்த ஹாட்டான கண்டென்ட்டை வச்சு செய்ய போகிறோம். ஹெட்ஃபோன்ஸ் இருந்தால் காதில் மாட்டிக்கோங்க. யாரும் பக்கத்தில் இல்லைன்னா அப்பப்போ கடப்பாறையை பிடிச்சி நல்லா ஆட்டிக்கோங்க. கவிதை நல்லா இருந்தால் லைக் போடுங்க நண்பர்களே. பனானாவில் கை வச்சுக்கிட்டே பட்டர் ஃப்ரூட் அரை கிலோ எவ்வளோ இருக்கும் அப்படின்னு ஒருத்தன் கேட்டான் பாரு ராசி செல்லத்தோட இந்த வீடியோவை பார்த்து. இந்த அரேபியன் குதிரையை பார்த்து பாத்ரூம் கதவை சாத்தினவங்க பல பேர் நண்பா. அல்வா இடுப்பை ஒரு பிடி, ஜெல்லி உதட்ட ஒரு கடி, அத்தி நம்ம சொன்னதை அங்கே யாரோ செய்ய வந்துட்டான் போலையே. டிவி ஷோக்கு வர்ற ராஷ்மி கௌதத்தை பார்க்குறக்கே ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. அட ஏன் அப்படின்னு பார்த்தா வாயை மட்டும் பார்த்தாலே போதும் நம்ம தம்பி டக்குன்னு முட்டுவான் சட்டிக்குள்ள. தொடையை பார்த்தா தூங்கவே மாட்டான் நைட்டு ஃபுல்லாக. அப்போது காயை பார்த்தா கனவுல கசமுசாதான். காஜு மம்மியோட ஃபுல் சைஸ் வீடியோவை எடுத்துகிட்டு வந்தால் காயை பார்த்து கன்ஃபியூஸ் ஆவீங்க, தொப்புளை பார்த்து அதை தூர்வாரணும்னு நினைப்பீங்க, அக்கில் பார்த்தா அந்த தேன் அடைய டேஸ்ட் பண்ண ஆசைப்படுவீங்க. Focus on lips only guys. சின்ன பிள்ளையில ஜவ்வு மிட்டாயை கிடைச்சா சும்மா கடிச்சு இழுத்து டேஸ்ட் பண்ணுவோம். அதான் இப்போ மைண்டில் வந்து போகுது நம்ம காஜுவோட லிப்ஸை பார்க்கும்போது. சாகச மூவி ட்ரெய்லர் லான்ச்சுக்கு வந்த கௌரி செல்லம் குட்டியாக இருக்க தொப்புளை காட்டி கூட்டத்தை சூடேற்றி விட்டுருச்சு. தொப்புள் ஓட்டை சிறுசாக இருக்குது, கடப்பாறையை வச்சு தூர்வாரனா இன்னும் பெருசாக்கலாம். குட்டி தொப்பை எட்டி பார்க்குது, பின்னாடி பெரிய பலூன் நல்லாவே குலுங்குது. மொத்தத்தில் ஃபங்க்ஷன் பார்க்க வந்த எல்லாருக்குமே சும்மா பக்கா ட்ரீட் கொடுத்துருக்கு நம்ம கௌரி செல்லம். சம்மு செல்லம் மூடோட அவன் நாக்க நீட்ட அதை பார்த்து படம் எடுத்து நிற்கிது நம்ம தேக்கு கட்டை. நயனை பார்த்தா ஏன் தம்பி நட்டுக்கிட்டு நிற்கிறான்னு இப்போ புரியுதா? ஸ்ட்ரக்சர்னா இதாண்டா ஸ்ட்ரக்சரு. உன் தொடையை பார்த்தாலே போதும் எனக்கு நாலு நாளைக்கு தூக்கம் போச்சு. அப்படியே உன் உதட்டை ஒத்து பார்த்தா கஞ்சி பொங்கி வரும் என் கடப்பாறையில் இருந்து. என்னடா எதுக முனையில் பேசிக்கிட்டு இருக்க? எனக்கு கோவம் வந்தா என்ன ஆகும் பார்க்குறியா? குட்டி பாவாடையை போட்டுக்கிட்டு நயன் பண்ணுற சேட்டையை பாருங்கள். அப்படி காலை தூக்கும் போதே உள்ளாட உலகத்துக்கே தெரியுது. சும்மா பளபளன்னு இருக்க தொடையை பார்த்தா கரண்ட்டு பாயுது கடப்பாறைக்குள்ள. கைஸ், payal rajput செல்லத்தோட பளபளன்னு இருக்க தொப்புளை பார்த்தா என்ன தோணுது சொல்லுங்கள். எனக்கு மத்தியான நேரத்தில் எண்ணெய் விட்டு பிசைஞ்சு வச்ச பரோட்டா மாவு மாதிரி இருக்குது செல்லத்தோட வயிறு. அவளை மாதிரி ஃபுல்லாலாம் காட்டிக்கிட்டு இருக்க மாட்டேன், டக்குன்னு பார்த்துக்கோடா தம்பி.
அட யாருன்னு தெரியுதா? நம்ம காயத்ரி சங்கர் தான். மாமி குடும்ப குத்து விளக்காக நடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ டிஎன்ஏ படத்தில் செல்லத்தை கூட்டு வந்து கும்முன்னு ஒரு குத்தாட்டம் போட வச்சுருக்காங்க. வெயிட்டை ஏற்றி சும்மா எல்லாம் மொள மொளன்னு பார்க்கவே அம்சமாக இருக்கியா, மூஞ்ச பார்த்தாலே மூடு வருது அப்படின்னு சொல்கிறாங்க பசங்க. தொப்புள் குழியை பார்க்குறதா இல்லை அழகாக இருக்க அந்த அக்கில் சுருக்கத்தை அயன் பண்ணி விடுறதா? அடேங்கப்பா என்னம்மா ஓடி வருது ஸ்ரீலீலாச்சலம். அங்கே குலுங்குறத பார்த்து நம்ம பசங்க வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு பாதியிலே விட்டுட்டு அவனுங்க குலுக்க போயிடுவாங்க. இதை பார்த்தா இன்றைக்கே ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம், அந்த அக்கில் அரை கிரவுண்டு எனக்கு தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க பல பேர். நைட்டு ஃபுல்லாக வச்சு செஞ்சது பத்தாதுன்னு இப்போ வேற சும்மா வந்து முன்னாடி நின்றுக்கிட்டு அப்படியே நம்ம வாயை வேற திறந்து பார்க்குறான் பாரு ராஸ்கல். இவன் எப்போ பார்த்தாலும் இவனுக்கு இதே வேலையாக போச்சு. அப்படியே அவனோட வாழைப்பழத்தை காட்டியே நம்ம மைண்டை மாற்றி விட்டுறான். போகிற போக்க பார்த்தா இவன் பகல்லையே இன்னொரு ரவுண்டு கேட்பான் போல் அப்படின்ற மாதிரி இருக்குது நம்ம காஜி மம்மியோட ரியாக்ஷன். எத்தனையோ டஸ்கி பியூட்டி வந்தாலும் பிரியாமணியை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அப்படியே சாக்லேட்டை ஊற்றி விட்ட மாதிரி என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரு பாருங்கள். அப்படியே எல்லாருக்கும் ஆடும்போது காய் தான் குலுங்கும், செல்லத்துக்கு தொப்புளே குலுங்குது இந்த சாங்கு முழுக்க. யார் அந்த பிள்ளை புதுசாக இருக்கே, இது வரைக்கும் நம்ம சேனலில் பார்த்ததே இல்லையே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டாக போடுறோம் இந்த செல்லத்தை. அப்படியே கீர்த்தி சுரேஷில் ஒரு ஸ்பூனு, ராஷ்மிகா மந்தனால ஒரு ஸ்பூனு, ரெண்டையும் ஒன்றா போட்டு மிக்சியில் அடித்தா வரும் நம்ம பாக்யஸ்ரீ போஸ். ஆஹா பின்னாடி சூப்பராக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? இனிமே தாங்க எல்லாத்தையும் நான் காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாங்க செல்லக்குட்டி. ஃபங்க்ஷனுக்கு வந்து சும்மா முயல் குட்டியையும் அப்படியே க்யூட்டாக தொடையழகையும் காட்டி கும்முன்னு உட்காந்துருக்கும் போது ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாரும் அப்படியே செல்லத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க. லாஸ்ட்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு பாவாடை தாவணியில் வந்து நின்றுச்சு செல்லக்குட்டி. அட இதில் என்ன தெரிய போகுது அப்படின்னு ரசிகர்களே தொங்கி போய் உட்காந்துருக்கும் போது எந்திரிச்சு இப்படி ஒரு ஆட்டத்தை போட்டு தூக்கி நிப்பாட்டிருச்சு எல்லாரையும். ஆமாங்க, நீங்களே பாருங்கள், மாம்பழம் குட்டியாக இருந்தாலும் குலுக்குற குலுக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் தரமாக இருக்குது. அதுக்கடுத்து தொப்புளும் சும்மா வேறு லெவலில் காட்டி மிரட்டி விட்டுருச்சு. பாக்யஸ்ரீ செல்லத்தை பார்த்த என் ஃப்ரெண்டு கேட்டான், நண்பா எதுவும் பெருசாக இல்லையே அப்படின்னு. எல்லாரும் வரும்போது எல்லாம் பெருசாக வச்சுக்கிட்டா வந்தாங்க. போக போக டெவலப் பண்ணுறதா அந்த லிப்ஸை பாருங்கள் சும்மா ஜூஸியாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஹேரை அட்ஜஸ்ட் பண்ணி என்னோடய க்யூட்டான ஆப்பிளும் சூப்பராக தான் இருக்குது பாருங்கள் அப்படின்னு காட்டுது செல்லக்குட்டி. யாரா அந்த ஃபிகரு ஒரு மார்க்கமாக கும்முன்னு இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இடுப்பு மடிப்பு எடுப்பாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டு கையை தூக்குனா அக்கில் செம்மையாக இருக்குமே அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தால் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பாய்.